நடக்கும் செய்திகளை உடன்புடன் தெரிந்து கொள்ள அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எல்லா இயக்கங்கள் ஒரு ஜனநாயக மாறுபட்ட கருத்துகள் இருக்கலாம் சில நேரங்களில் வந்து அந்த இயக்க மத்தியில நிர்வாகிகள் மத்தியில ஒரு குழப்பங்கள் வருது கருத்து வேறுபாடுகள் வருது ஒரு இயற்கை தான் தவிர்க்க முடியாது எல்லா இயக்கத்திலும் அது உண்டு அதுபோல் சில சமூக வலைதளங்கள்ல சில பதிவுகள் அது மூலியமாக வந்து ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு அபப்பேர் தலைமைக்கு ஒரு அபப்பேர் உருவாகுகிற சூழ்நிலை தான் இந்த நிகழ்வு நடந்தது அது பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நிர்வாகிகள் கூட்ட கூட்டத்தில் இன்னைக்கு இன்னைக்கு நிர்வாகிகள் கூட்டங்கிறது இது வந்து மாவட்ட செயலாளர்கள் முக்கியமான நிர்வாகிகள் மூத்த நிர்வாகிகள் கடந்துக்கிறதுல ஒரு விவாத தலைவர் சொன்ன மாதிரி மனம் விட்டு எல்லாருடைய கருத்து என்ன என்ன நினைக்கிறாங்கிறது எல்லாரும் பேசினாங்க அவர் சகோதரர் மல்லை சத்தியா பேசியிருக்கிறார் பொருளாளர் அவை தலைவர் எல்லாரும் பேசியிருக்கிறார் மாவட்ட செயலர் பெரும்பான்மையை கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க அந்த இறுதி முடிவில் வந்து இயக்க நலன் இயக்க தந்தை நலன் அதுதான் முக்கியம் அதுக்காண்டி வந்து நம்ம இந்த நேரத்தில் வந்து இயக்கம் கட்டுக்கோப்பாக இருக்குது தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ்நாட்டு நலனுக்காண்டி இன்றைக்கி போராடுற ஒரு இயக்கம் மறுமலட்சி திமுக இந்த இயக்கத்துடைய பயணம் இங்கேயும் சீரும் சிறப்புடன் தொடருங்கிறதுக்காண்டி நாங்கள் பேசுகிறோம் சகோதரர் மல்லை சத்தியா பொறுத்த வரைக்கும் சில நிகழ்வுகள் நாங்க நாங்கள் கொண்டு பல பேர் குற்றச்சாட்டு வைக்கும் போது எல்லா முடிவுல கடைசி என்னன்னா சில அது வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாரு இனிமே வந்து இந்த இயக்கத்துக்கும் தலைவருக்கும் எனக்கும் உறுதுணையா பக்கபலமாக இருக்கிறனு ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு அந்த வாக்குறுதியின் அடிப்படையில் அதை ஏற்றுக்கொண்டு மீண்டும் நான் முதன்மைச் செயலராக தொடருவேன் என்று நான் சொல்லியிருக்கிறானே அது மாத்திரம் கிடையாது நான் ஏற்கனவே பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன் நான் இந்த இயக்கத்துக்கும் இந்த இயக்க தலைமைக்கும் யாரெல்லாம் உழைக்கிறாங்களோ பாடுபடுறாங்களா அவங்க தலைமையில வச்சு நான் கொண்டாடுற தயாரா இருக்கிறானு இயக்கத்தோட நம்முடைய சகோதரர் மல்லை சத்தியாவுடைய அரசியல் வாழ்விற்கு நானும் உறுதுணையா இருப்பேன் என்று சொல்லி நான் முடிச்சிருக்கேன் அதாவது இல்ல மொத்தத்துல மொத்தத்துல வந்து அவர் வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாரு நான் வந்து நான் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னேன் நான் அரசியல்வாதியா நான் பேசுறேன் சக மனிதனா நான் பேசுறேன் சகோதரர் மல்லை சத்தியாவே நம்முடைய இயக்கத்தந்தை நமக்கு தந்தை போன்றவர் அவரை பாதுகாக்க வேண்டிய கடமை உனக்கு உங்களுக்கும் எனக்கும் அனைவருக்கும் உண்டு நீங்க கொடுக்கிற அந்த வாக்குறுதியின் அடிப்படையில் அதை நம்பி நான் என்னுடைய ராஜினாமாவை நான் வாபஸ் வாங்குகிறேன் சொல்லியிருக்கிறேன் நான் நாங்க எல்லாருமே அடுத்து வந்து இனிமேல் இது போன்ற குழப்பங்கள் இந்த இயக்கத்தில் நடக்கக்கூடாது இது கட்சிக்கு நல்லதில்லை தலைவருக்கு நல்லதில்லைன்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்கிறானு தயவு கூர்ந்த பத்திரிகை தோழர்கள் நண்பர்கள் பொறுத்த வரைக்கும் இந்த இயக்கம் பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டு வாழ்வாதாரங்களுக்கு போராட இயக்கம் போராட ஒரு தலைவர் அரசியல் எல்லைகளை கடந்து தேர்தல் அரசியலை கடந்து இந்த பாடுபட்ட இந்த இயக்கம் இந்த தலைவர் இவங்க நாங்கள் நல்லா இருக்கணும்னு நினைச்சு நீங்களும் சில இனிமே இது நடந்த தலைவர் சொல்லிட்டார்ல நடந்ததே நடந்தவையாக இருக்கட்டும் இனிமேல் இனிமேல் நடக்க இருக்கின்றது நல்லவையா இருக்கட்டும் சொல்லியிருக்கிறாரு நல்லதே நடக்கட்டும் ஆரம்பித்த கூட்டம் பிற்பகல் நாளே காலுக்குத்தான் முடிவுற்றது இந்த நிர்வாக குழு கூட்டத்திலே கலந்து கொண்ட அனைத்து மாவட்ட செயலாளர்களும் துணை பொதுச் செயலாளர்களும் நிர்வாக குழு உறுப்பினர்களும் அனைவருமே பேசினர் சிலர் சுருக்கமாக பேசினர் இரண்டு நிமிடம் மூன்று நிமிடம் சிலர் ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் பேசினர் ஆனால் இந்த அரங்கத்தில் எவ்வளவோ வாதங்கள் நடைபெற்றிருக்கின்றன விடிய விடியெல்லாம் நடந்திருக்கிறது சாயங்காலம் நாலு மணிக்கு ஆரம்பித்து மறுநாள் அதிகாலை நாலரை மணி வரை ஒரு முறை கூட்டம் நடந்தது அந்த கூட்டத்தில் தான் நாங்கள் தேர்தலில் போட்டியிடுவதில்லை என்று முடிவெடுத்தோம் இன்று நடைபெற்ற இந்த கூட்டத்தில் துணை பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் மல்லை சத்யா அவர்களுக்கும் கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் மதிப்புக்குரிய துரை வைகோ அவர்களுக்கும் இடையில் கருத்து வேறுபாடுகள் திடீரென்று தலையிட்டு தலையெடுத்து அது பதிவுகளிலே பலரும் தங்கள் கற்பனைக்கேற்றவாறெல்லாம் பதிவுகள் பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் அவரவர்கள் கற்படைக்கேற்றவாறெல்லாம் போட ஆரம்பித்தார்கள் இன்றைக்கு காலை பத்திரிகைகளை பார்த்தாலே உண்மைக்கு புறம்பாகத்தான் செய்திகளை தந்திருக்கிறார்கள் தான் அவர்கள் உங்களை குறை சொல்லவில்லை அப்படிப்பட்ட சூழலில் எல்லோரும் தங்கள் கருத்துக்களை பேசி அதிலும் குறிப்பாக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா அவர்களும் முதன்மை செயலாளர் மதிப்புக்குரிய துரை வைகோ அவர்களும் மனம் விட்டு பேசினார்கள் உள்ளம் திறந்து பேசினார்கள் தங்கள் உணர்ச்சிகள் ஆவேசத்தின் வடியலாக வந்த சில வார்த்தைகள் எல்லாவற்றையும் மிக நாகரிகமாக இருவருமே கையாண்டார்கள் இதில் மல்லை சத்யா அவர்கள் இனிமேல் இப்படிப்பட்ட பதிவுகள் வராது அப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்படாது அதற்கு நான் ஒருபோதும் இடம் கொடுப்பதில்லை என்று உறுதிமொழி கொடுத்து ஆகவே இதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் சகோதரர் துரை வைக்கோ என்று சொன்னதோடு நான் இயக்கத்திற்கும் மறுமலர்ச்சி திமுக தலைமைக்கும் முதன்மை செயலாளருக்கும் பக்கபலமாக உறுதுணையாக இனி நான் உறுதியாக செயல்படுவேன் என்று சத்யா அவர்கள் சொன்னார்கள் முதன்மை செயலாளர் விரைவைக்கு அவர்கள் அவனை ஏற்றுக்கொண்டு ஒற்றுமையாக இருந்து இந்த இயக்கத்தை வலுப்படுத்துவோம் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் நடந்தவைகள் நடந்து முடிந்தவைகளாக இருக்கட்டும் இனி நடப்பவைகள் நல்லவைகளாக இருக்கட்டும் என்று விரை வைக்கோ அவர்கள் கூறியதோடு இருவரும் ஒருவரை ஒருவர் கட்டி தழுவிக்கொண்டு குளிக்கி நாங்கள் இணைந்து பணியாற்றுவோம் என்ற சமிக்கையை அதன் மூலமாக வந்திருக்கிற குழு உறுப்பினர்களுக்கு தெரிவித்து பலத்த கர ஒலிக்கு மத்தியில் எனது வலது பக்கத்தில் துரை வைக்கோவும் இடது பக்கத்தில் மல்லை சத்யாவும் நின்று புகைப்படமும் எடுத்துக்கொண்டார்கள் இந்த வக்கு இஸ்லாமியர்களுக்கு விரோதமான சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து அநீதியும் அக்கிரமும் நிறைந்த அந்த மசோதாவை நிறைவேற்றிய நரேந்திர மோடி அரசுக்கு எதிராக அந்த நரேந்திர மோடி அரசை கண்டித்து வருகிற இருபத்தி ஆறாம் தேதி வருகிற இருபத்தி ஆறாம் தேதி காலை பத்து மணிக்கு சென்னையில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் ஆர்ப்பாட்டம் நடத்துவது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது இதில் சென்னை மாநகரில் நானும் துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா அவர்களும் துணை பொதுச் செயலாளர் ஏ கே மணி அவர்களும் மற்ற கழக தோழர்களும் நாங்கள் கலந்து கொள்வோம் மதுரையில் முதன்மை செயலாளர் துரைவைகோ அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் புதூர் பூமிநாதன் அவர்களும் துணை பொதுச் செயலாளர் பி ராஜேந்திரன் அவர்களும் தலைமை தாங்கி நடத்துவார்கள் கோவையில் அவைத்தலைவர் ஆடிட்டர் அர்ஜுனராஜ் அவர்களும் கழகத்தின் பொருளாளர் செந்திலதிபன் அவர்களும் அந்த மண்டலத்திலே உள்ள மாவட்ட செயலாளர்களும் இந்த மூன்று இடங்களிலும் சென்னை மதுரை கோவை திருச்சியில் அண்மையில் தான் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ அவர்கள் தலைமையில் பத்தாயிரத்துக்கு மேற்பட்டோர் கலந்து கொண்ட ஆர்ப்பாட்டத்தை நடத்தி முடித்திருக்கிறார்கள் அதனால் தான் திருச்சியை நாங்கள் தேர்ந்தெடுக்கவில்லை மற்ற மூன்று இடங்களிலும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறும் கழகத்தின் பொதுக்குழு ஜூன் மாதத்தில் நடைபெறும் தேதி இடம் பின்னர் அறிவிக்கப்படும் அதை அவர் சத்யா கூறியதை ஏற்றுக்கொண்டு எடுத்த முடிவை திரும்ப பெற்றுக்கொள்கிறேன் கொள்கிறேன் என்று முதன்மை செயலாளர் துரை வைகோ அவர்கள் கூறி அந்த நிகழ்ச்சியை முடிவுற்றது ஒரு குடும்பத்துக்குள்ள நடக்கிற மாதிரி அது பேசி அவ பரஸ்பரம் பேசிக்கொண்டிருவது அது நீரடித்து நீர் விலகாது அதனால நீங்க சொன்ன அடிப்படையிலேயே ஒரு பெரிய புதாகாரமாக ஏடுகளிலே எட்டு காலம் பெற்ற செய்தி என்ன ஒன்றும் இல்லாமல் நாளைக்கு ஒரு கால செய்தியாக என்று நினைக்கிற அளவுக்கு அது எங்களுடைய இயல்பு தோழர்களிடத்தில் இருக்கக்கூடிய பாச உணர்ச்சி அந்த அன்பு கட்டுப்பாடு அது அவர்களை இணைத்து வைத்திருக்கிறது இருவரும் மனம் விட்டு பேசினார்கள் இதயம் திறந்து பேசினார்கள் அதை மகிழ்ச்சியாக அனைவரும் கைதட்டி வரவேற்றார்கள் இது எப்படி பன்னரை ஏற்படுத்தும் இல்லை இல்லை நீங்கள் பின்னடைவை ஏற்படுத்தணும்னு சில பேர் எதிர்பார்த்து கட்சி பிளந்தது உடைந்ததுன்னு போட முடியாமல் போச்சே அங்குற கவலை உங்களுக்கு வேண்டாம் என்னுடைய அரசியல் முகவரியாக விளங்கி கொண்டிருக்கின்ற குடத்தில் இட்ட விளக்காக இருந்த என்னை குன்றின் மேல் வைத்து அழகு பார்க்கும் என் அன்பு தலைவர் வைகோவர்கள் அவர் சொன்னதுதான் இங்கே நடந்தது கழகத்துடைய முதன்மைச் செயலாளர் திருச்சி நாடாளுமன்றத்துடைய பெருமைக்குரிய உறுப்பினர் சகோதரர் துரை வைகோ அவர்கள் அவர் அந்த பதவியில் நீடிக்க வேண்டும் என்னுடைய நடவடிக்கை என்னுடைய நடவடிக்கைகள் அதற்கு காயப்படுத்தியிருக்குமே ஆனால் அதை நான் அதற்காக வருத்தம் தெரிவிக்கிறேன் நீங்கள் தொடர்ந்து இயக்கத்தை முன்னெடுத்து செல்கின்ற இடத்தில் முதன்மைச் செயலாளராக தொடர வேண்டும் என்ற என்னுடைய விருப்பத்தை சொல்லியிருக்கிறேன் அவரும் அதை மறுபரிசீலனை செய்து தொடர்வதாக சொல்லியிருக்கிறார் இணைந்த கைகளுக்கு எப்பொழுதுமே வலிமை அதிகம் நாங்கள் இணைந்திருக்கிறோம் மனிதன் பலபி பலகீனமானவன் அந்த மனிதனை ஒரு காற்று கூட கீழே தள்ளிவிடும் ஒரு கல் இடறிவிடும் அலை கூட தடமாறிவிடும் ஆனால் மனிதர்கள் பலமானவர்கள் அந்த பலமான மனிதர்கள் அந்த கல்லை உருவாக்கின்ற மலையை கூட உடைத்தருகின்ற சக்தியும் காற்றை கைது செய்து மின்சாரத்தை உருவாக்கக்கூடியதும் அக்கடல் அலையிலிருந்து மின்சாரத்தை எடுக்கக்கூடிய வல்லமை பெற்றது மனிதர்கள் எனவே நானும் சகோதர துறை வைப்பவர்களும் இணைந்து இந்த இயக்கத்தை என் லட்சியத்தலைவர் வைப்பவர்கள் கண்ட கனவுகளை வெட்டி பெறுவதற்கு உறுதுணையாக இருந்தது அங்கே இணைந்து படியாது